Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு முக்கிய சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது விசேஷ நாட்களில் வந்து கூடுதலாக வந்து பத்திரப்பதிவு செய்கிறதுக்காக ஒரு சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணி மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்த தினத்தன்று பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார் பதிவாளர் அலுவலகத்திலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபமுகூர்த்த தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிக அளவு ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லைகள் வழங்க ஒதுக்கீடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது ஆவணி மாதத்தில் கடைசி சுபமுகூர்த்த தினமான 16/9/2024 அன்று அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்கள்கிட்டருந்து கோரிக்கைகள் வந்தது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதனால் அதை ஏற்று ஆவணி மாதத்தோட கடைசி சுபமுகூர்த்த தினமான 16/9/2024 அன்றைக்கு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களில் 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகளும், 2 சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு வில்லைகளும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோ ஏற்கனவே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளுக்கு பதிலாக கூடுதலாக 4 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பதிவுத்துறை தலைவர் வந்து ஒரு சுற்றறிக்கையாக வந்து அறிவிச்சிருக்காரு. இதனால வர்ற 16ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வந்து அதிக வந்து முன்பதிவு விலைகள் வந்து வழங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.